வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எல்லா வளமும் நலமும் பெற இறைவனிடம் வேண்டுகிறோம். நீ பார்த்துட்டு இருக்க சேலைகள் செட்டிநாடு பருத்தி சேலைகள். Five point five meters without blouse, eighties counts. மேலே த்ரெட் பார்டர் கொடுத்துருக்காங்க, நூல்கரை. கீழே வந்துட்டு ஜரி பார்டர், பிக் பார்டராகவும் கொடுத்துருக்காங்க, சிம்பிள் பார்டராகவும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில சேலைகளில் மட்டும் மேலேயும் கீழேயும் ஒரே மாதிரி சேம் பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த பின்னாடி வர கலை சேலைகள் அந்த மாதிரி இருக்குது. பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலர் கவனமாக ஒவ்வொரு ஃபோட்டோவாக டிசைன்லாம் செக் பண்ணிவிட்டு அப்புறமா அப்புறமா எனக்கு வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க. நல்லா ஃபோட்டோ பிரைட்னஸ் வச்சு ஃபுல் ஸ்க்ரீன் வச்சு, சப்போஸ் ப்ரைஸ் ஒரு டைம் நீங்கள் அந்த ஃபுல் ஸ்க்ரீன் வைக்கல உள்ளே போயிடும், மேலே போயிடும். அப்போ கொஞ்சம் ஸ்க்ரீனை சின்னது பண்ணிவிட்டு ஸ்மால் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா ப்ரைஸ்லாம் தெரியும். நல்லா கவனமாக பொறுமையாக நிதானமாக பாருங்கள். இதில் ஏதாவது உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படுது, பிடிச்சிருக்கு அப்படின்னா அதுக்கப்புறமா நமக்கு வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க. நிறைய பேர் எங்கள் சேனலை அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ப்ளீஸ் எங்களுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க, பெர்சனலைஸில் போட்டுருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு டெய்லி அப்டேட் ஆகும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் இன்னும் நிறைய பேர் எங்கள் சேனலை பார்ப்பாங்க. இன்னும் அடுத்த நிலைக்கு எங்களுக்கு மென்மேலும் வளர்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். உங்கள் பொன்னான நேரத்தை எங்களுக்காக ஒரு வினாடி ஒதுக்கி லைக் கொடுங்க, கமெண்ட்டில் சொல்லுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம்லேயும் நம்ம ஐடி இருக்குது, நம்ம பேஜ் இருக்குது. இன்ஸ்டாகிராமில் இருக்கிறவங்க ஃபாலோ பண்ணுங்கள் எங்கள் பேஜை, அங்கேயும் அப்டேட் பண்ணுறோம், அதை ஷேர் பண்ணுங்கள். தெளிவான விளக்கங்களோடு ஆன்லைனில் எப்படி வாங்கணும்னு தான் நம்ம வீடியோ கொடுத்துட்ருக்கோம். பார்க்குறதுக்காக தான் வீடியோ. வாங்குறது உங்கள் தேவையை பொறுத்து, தேவை இருந்தால் மட்டும் நீங்கள் வாங்குங்க, பாருங்கள். எங்கள் ஊர் சேலைகளை உங்களுக்கு காட்டணுங்கிறது தான் என்னோடய முக்கியமான நோக்கமே, அதுதான். அதனால தான் சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கோம். எல்லோரும் பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் நாங்கள் என்ன குறை நிறைகள் எதுனாலும் சொல்லுங்கள், கண்டிப்பாக நாங்கள் அதை திருத்திக்கிறோம், மாற்றிக்கிறோம். PARCEL OPEN VIDEO எப்படி எடுக்கணும், காட்டன் சாரீஸ் எப்படி மெயின்டெனன்ஸ் பண்ணணும், ஆன்லைனில் எப்படி வாங்கணும், ஆன்லைன் ஸ்கேம் அலர்ட்டும் ஒரு வீடியோ கொடுத்துருக்கோம். ஆன்லைனில் எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும் ரொம்ப நாளைக்கு முன்னாடியே ஒரு வீடியோ கொடுத்துருக்கோம். அதெல்லாம் பாருங்கள். புதுசாக இப்போ தான் எங்கள் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா அந்த வீடியோ இருக்கிற டீட்டெயில்ஸ்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமா நீங்கள் வாங்க. கண்டிப்பாக ரீசெலர்ஸ்க்கெலாம் நாங்கள் இன்வைட் பண்ணுறோம். ரீசெலர்ஸ் வாங்க, குரூப் இருக்குது நமக்கு.
நிறைய பேர் குரூப்பில் ஆர்வம் காட்டாதனால தான் நான் இவ்வளோ நாள் சொல்லலை. சரி, இப்போ ரெண்டு மூணு ரெண்டு மூணு பேர் கேட்டாங்க, அதனால் சொல்கிறேன். கண்டிப்பாக நமக்கு குரூப் லிங்க் இருக்குது, அதுலேயுமே டெய்லி அப்டேட் பண்ணுவோம். அதில் எல்லா கலெக்ஷன்ஸுமே அப்டேட் பண்ணுவோம். இந்த செட்டிநாடு சாரீஸ் வந்து ட்ரெண்டிங்கில் இருக்குது, எல்லாருக்கும் பிடிக்குது, வெளியில் அதிகமான விலையில் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு தான் சரி செட்டிநாடு சேட்டு சேலைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இதில் போட்டுக்கிட்டுருக்கோம். உங்களுக்கும் அந்த கலெக்ஷன் தான் ரொம்ப பிடிக்குது. மற்றது நம்ம கொஞ்சம் ப்ரைஸ் கம்மியாக, லோ ப்ரைஸ் கம்மியாக இருக்கிற சேலைகளும் குரூப்பில் அப்டேட் பண்ணுவோம். தேவைப்படுறவங்க குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். இன்ஸ்டாகிராமில் குரூப் ஐடி எல்லாமே கொடுத்துருக்கோம், வாட்ஸ்அப் சேனல் லிங்க் எல்லாமே கொடுத்துருக்கோம். தேவைப்பட்டால் அதில் நீங்கள் கூட போய் ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு வாட்ஸ்அப் மெசேஜில் சொல்லுங்கள், நான் லிங்க்கை உங்களுக்கு கொடுப்பேன். வேணும்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. நல்லா ஃபோட்டோ நல்லா பிரைட்னஸ் வச்சு ஃபுல் ஸ்க்ரீன் வச்சு நல்லா சேலைகளை செலக்ட் பண்ணி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் அவங்க மூலமாக ஹெல்ப் கேட்டு நீங்கள் பண்ணுங்கள். தாராளமாக எங்களுக்கு பண்ணலாம். ஜிபே பண்ண தெரியாதவங்க, வாட்ஸ்அப் பண்ண தெரியாதவங்க தனியாக ட்ரை பண்ண வேணாம். கண்டிப்பாக கூட ஆள் வச்சுட்டு பண்ணுங்கள். உங்கள் வீட்டு உங்கள் வீட்டில் பெர்மிஷன் கேட்டுட்டு அப்புறமா எங்ககிட்ட நீங்கள் வாட்ஸ்அப்பில் சாட் பண்ணுங்கள். பார்சல் வந்தோடனே கண்டிப்பாக open video, parcel open video ஃபுல்லாக எடுத்து செக் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. வந்த உடனே ஹெல்ப்புக்கு ஆள் இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டில் எப்போ ஹெல்ப்புக்கு ஆள் இருக்காங்களோ அப்போ பண்ணுங்கள். சப்போஸ் ஏதாவது ப்ராப்ளம் வேறு சேலை மாறி வந்ததுன்னா கண்டிப்பாக நாங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி தருவோம். இதில் எந்த மிஸ்டேக்குமே வராது. இருந்தாலும் உங்களோட நம்பிக்கைக்காக நாங்கள் சொல்கிறோம். ஒரு வேளை அப்படி வந்ததுன்னா கண்டிப்பாக நாங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி தருவோம், ரிட்டன் வாங்க மாட்டோம். அதே சேலை அப்படியே வந்ததுன்னா வாங்கிக்க மாட்டோம். மாறி வந்திருக்கு அப்படின்னா, இல்லை கலர் ப்ராப்ளம் ஏதாவது வந்திருக்குன்னா மட்டும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி தருவோம். அதுக்கான செலவை நாங்கள் ஏற்றுப்போம், நீங்கள் கொரியர் அனுப்புறதுக்கான செலவை. அதனால் நீங்கள் பயம் இல்லாமல் வாங்கிக்கலாம். இன்றைக்கி நீங்கள் கொரியர் டிஸ்பேச் பண்ணோன்னா நாளைக்கு காலையில் நீங்கள் கொடுக்குற அட்ரஸ் பக்கத்தில் இருக்கிற கொரியர் ஹப்புக்கு வந்துடும். அங்கேருந்து உங்களுக்கு டெலிவரி பண்ணுவாங்க. இப்போ இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க சேலைகள் வாங்கினீங்கன்னா, ரெண்டு சேலை ஒரே அட்ரஸில் வாங்கினீங்கன்னா சேம் ஷிப்பிங் ஐம்பது ரூபாய். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஐம்பது ரூபாய் தான் ஷிப்பிங். அதே மாதிரி வேறு தயாரிப்பாளர்கிட்ட வேறு வீடியோவில் பார்க்குறீங்கல்ல, அந்த சேலை ஒன்றும் இந்த சேலை ஒன்று வாங்கினீங்கன்னா, இந்த வீடியோவில் பார்க்குற சேலை அன்றைக்கி அவைலபிள் இருந்து நீங்கள் வாங்கினீங்கன்னா ரெண்டுக்கும் தனித்தனியாக தான் ஐம்பது ரூபா நீங்கள் தரா மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் கேட்டு என்கிட்ட புரிஞ்சுக்கோங்க. நம்ம எதை பாத் எல்லா வீடியோவில் இருக்கிற சேலைகளும் நீங்கள் இப்படி வாங்க முடியாது. இப்போ இந்த ஒரு வீடியோ இதில் போட்டிருக்கோன்னா இதில் ரெண்டு சேலை வாங்கினீங்கன்னா ஐம்பது ரூபாயில் நீங்கள் வாங்கிக்கலாம். வேறு வீடியோவில் இருந்து எடுத்திங்கன்னா அது வேறு தயாரிப்பாளர்கிட்ட வந்திருக்கும். அதை தான் சொல்கிறோம், புரிஞ்சுக்கோங்க. கொஞ்சம் நீங்களும் சிரமம் பார்க்காம எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படுறதை நாங்கள் செஞ்சு தருவோம். நன்றி, வணக்கம்.